வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு 4 மடிப்பில் எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணக்கூடிய ப்ளவுஸும் எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால 80 பாயிண்ட் கிளாத் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த அளவு ப்ளவுஸில் இருந்து எந்த அளவுகள்லாம் அளக்கணும், அதை எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். அது இல்லாமல் இது வந்து ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். முதல்ல இந்த மாதிரி உள்பக்கமாக எடுத்துடுங்க. அந்த ஊக்குப்பட்டி இருக்குது பாருங்கள், அந்த பக்கத்தில் உள்பக்கமாக எடுத்துடுங்க. இந்த மாதிரி நமக்கு இந்த ஆம்குள் பகுதியில் கிளாத் எங்கே முடியுதோ அந்த இடத்துலேருந்து ஊக்குப்பட்டி வரைக்குமே டேப்பை வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சி அளந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தையலுக்கு உள்பக்கமாக இருக்குது கிளாத்தில் இருந்து ஊக்குப்பட்டி முடியுது பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் அளந்துக்கிடுங்க. எனக்கு வந்து தையலுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 10.15 10.5 அந்த மாதிரி வரும். நான் வந்து ஒரு 10.5 வச்சு கட் பண்ண போகிறேன். தையலுக்கு உள்பக்கமாக இருந்த அளவு வந்து 8 இன்ச்சு வருது. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஷோல்டர்லேருந்து இடுப்பு உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து 12.75 இருக்குது. இப்போது இந்த 2-3 அளவுகள் மட்டும் முதல்ல அளந்துக்கிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து முதல்ல இந்த அளவு இந்த கட் பண்ணக்கூடிய ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு பக்கம் விளிம்பை மட்டும் எடுத்து நம்ம வந்து அப்படியே ரெண்டாக மடித்து போடலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது இந்த கிளாத் வந்து ரொம்ப கழிஞ்சு போகாது, ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கிளாத்தில் அந்த பிரிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, எழுத்தெல்லாம் இருக்கும், அது வந்து இல்லை. அப்படி இருந்தது அப்படின்னா அது வந்து கைக்கு வராத மாதிரி இந்த மாதிரி வரக்கூடிய கரை பகுதியை உடம்புக்கு வர்ற மாதிரி மடித்து போடுங்க. கைக்கு வந்து அந்த எழுத்தெல்லாம் வந்ததுன்னா நல்லா இருக்காது. இப்போ நான் வந்து ரெண்டாக மடித்து போட்டு இதில் அளந்து பார்த்தேன், 10.5 இன்ச்சு இருக்குது. எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு அடுத்த பக்கத்தில் இருக்கிறது வந்து கைக்கு கட் பண்ணி அதுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் வரும். இப்போ அப்படியே ரெண்டாக வந்து மடித்து போட்டு கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை மறுபடியும் அதுக்கு மேலோடி இன்னொரு மடிப்பாக மடித்து 4 அட்டு மடிச்சிருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அடியில் உள்ள கிளாத்து ஒன்று, மேலே உள்ள கிளாத்து, இந்த ரெண்டு கிளாத்துமே ரெண்டு ரெண்டு மடிப்பாட்டு இருக்குது. மொத்தம் 4 மடிப்பு. இதுதான் 4ஆக மடித்து போட்டு கட் பண்ணுறது. இப்போ ஒவ்வொருத்தவங்க வந்து வேறு வேறு மாதிரியும் கட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் அதிகமாக இந்த மாதிரி கட் பண்ணுவேன். இப்போ அந்த 4ஆக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மடிப்பு பகுதியிலேருந்து ஷோல்டர் அளக்கணும். மடிப்பு பகுதியிலேருந்து அந்த இடுப்பு உயரம் வந்து கீழே அந்த பிசிறு பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் அளக்கலாம். எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். நமக்கு 12.75 தேவை இருக்குது. அது கூடால 2 இன்ச்சு சேர்த்து 14.75 நான் மார்க் பண்ணியிருக்கேன். அளந்து கோடு போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து அந்த பின்னாடி உள்ள நெக்கோட உயரம் வந்து நம்ம பார்க்கலாம். நெக்கோட உயரம் வந்து ஒரு 8 இன்ச்சு வருது. அது கூடால நம்ம கட் பண்ணும்போது 1/4 இன்ச்சு சேர்க்கணும். அப்படி இல்லை நம்ம வந்து மொத்த உயரத்தில் இருந்து அந்த கழுத்துல எந்த அளவு வருது அப்படிங்கிறத கழிச்சியும் பார்க்கலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாலும் ரொம்ப ஈஸியாக அந்த கழுத்தோட அளவு வந்து எடுத்துக்கிடலாம். அடுத்தது முன்பக்கம் கரெக்டாக ஷோல்டரை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அளக்கணும். முன்பக்கத்தோட கழுத்து உயரம் இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது கழுத்து உயரம் வந்து 5.5 இன்ச்சு வந்திருக்கு. இது கூடால கட் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணலாம். ஷோல்டரும் எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறத அளந்துடலாம். ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு இருக்குது. அது கூடால நம்ம வந்து தையலுக்கெல்லாம் சேர்த்து 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அதுக்கப்புறம் கழுத்தோட அகலம் பார்க்கணும். இந்த மாதிரி அந்த ஊக்குப்பட்டியை மேல் பக்கமாக எடுத்து வச்சுட்டு அந்த ஊக்கு முடிகிற இடத்துல இருந்து அப்படியே நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கழுத்தோட அகலம் கண்டுபிடிச்சிடலாம். டேப்பை வந்து கரெக்டாக வச்சுட்டு மடித்து பார்க்கணும், சரியாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அந்த மடித்து போட்டு வச்சுருக்கோம் பாருங்க, இதில் அகலம் எல்லாமே வந்து மார்க் பண்ணிடலாம். நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு, அதுக்கப்புறமா ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு, அது கூட 3/4 இன்ச்சு சேர்த்து ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம அந்த ஆம்குளோட உயரமும் இந்த மாதிரி பார்க்கலாம். அந்த கையோட பகுதியில் இருந்து நேரு டேப் வச்சுட்டு டேப்பை வந்து கரெக்டாக அந்த தையல் முடிகிற இடத்துல மடித்து பார்க்கணும். இந்த 4.75 இன்ச்சு வந்திருக்கு. அதை அப்படியே வந்து இந்த இடத்துல வச்சிடலாம். வெளிப்பக்கமாகவும் அதே 4.75 மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இப்படி வந்து ஒரு பாக்ஸை வந்து வரைஞ்சி விட்டுறலாம். ஷோல்டரில் இருக்கிற அகலமே இந்த இடைப்பட்ட இடத்துலையும் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிடணும். ஒரு சில பேருக்கு முன்னாடி பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இதையும் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆம்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது. இப்போ அந்த ஆம்குள் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கார்னர்லேருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்டு வந்து வரைஞ்சிருக்கேன். முன்கழுத்தோட அகலம் வந்து 2.25 இன்ச்சு, உயரம் வந்து 5.5 கூடால 1/4 இன்ச்சு சேர்த்து 5.75 இன்ச்சு மார்க் பண்ணி பாக்ஸ் வந்து வரைஞ்சிருக்கேன். அதுக்கு கீழே ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். அது எதுக்காக அப்படின்னா நம்ம டாட் வந்து இந்த சென்டர் டாட் பிடிக்கும்போது அந்த கழுத்தில் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு தையலுக்கு இடத்த விட்டுட்டு ரெண்டாக மடித்து பிடிப்போம். அதனால நான் அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த மார்க்கிங்கில் இந்த மாதிரி அந்த ஊக்குப்பட்டி இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சு பார்க்கலாம். அந்த இடத்துல அந்த பட்டி ஜாயிண்ட் வருது பாருங்க, கரெக்டாக அந்த இடத்த எடுத்து வச்சு அதில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி உள்பக்கமாக ஷோல்டரையும் பிடிச்சிட்டு அந்த மெயின் டாட் இருக்கு பாருங்க, அதுவும் கரெக்டாக பிடிச்சி டைட்டாக எடுத்து வச்சிடலாம். ஷோல்டரில் இருந்து அந்த டாட்டு முடிகிற இடம் வரைக்கும் இப்படி வச்சு அளந்துட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். அடுத்தது இந்த மாதிரி ஆம்கூல் பகுதியிலையும் நம்ம அந்த தையல் வரக்கூடிய இடத்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது இந்த நம்ம இதில் தச்சிருக்க இடத்த கரெக்டாக வச்சுட்டு பட்டி முடிகிற இடத்துல இருந்து அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த டேப்பை வச்சுட்டு சென்டரில் அந்த மெயின் டாட் எவ்வளோ இருக்குது உயரம் அதை பார்த்துட்டு இந்த உள்பக்கமாகவும் வெளிப்பக்கமாகவும் ஒவ்வொரு இன்ச்சு கம்மி பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும்.
இப்போ அந்த ஊக்குப்பட்டி வரக்கூடிய இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருந்த இடத்த விட 1 இன்ச்சு அதிகமாகவும் மார்க் பண்ணணும். அது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து தைக்கும்போது டாட்டெல்லாம் பிடிப்போம் இல்லையா, அதுக்கெல்லாம் சேர்த்து வரும். இப்போது அந்த கழுத்தோட வளைவு மார்க் பண்ணுறதுக்கு 3/4 இன்ச்சில் ஒரு புள்ளி வச்சுட்டு அதை அப்படியே நல்லா ரவுண்டாக மார்க் பண்ணியிருக்கேன். இனி வந்து நம்ம டாட் எல்லாம் மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி உள்பக்கத்தில் இருந்து ஒரு 3.5 இன்ச்சு அகலத்தில் மார்க் பண்ணி அதில் வந்து நம்ம 2.25 இன்ச்சு உயரம் மார்க் பண்ணிவிட்டு டாட்டோட அகலம் ரெண்டு பக்கத்துலேயும் 3/4 இன்ச்சுக்கு தான் நான் மார்க் பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டிருக்கேன். இப்போ சென்டர் டாட் வந்து நம்ம கழுத்துக்கு கீழே ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து டேப் வச்சுட்டு அந்த பட்டி வந்து மார்க் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள், அது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அதை ரெண்டாட்டு பிரிச்சுட்டு அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நேரே கோடு போடலாம். 2.25 இன்ச்சு நீளத்துக்கு வந்து நான் அந்த கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மூணாவது டாட்டு வந்து அந்த ஆம்குள்ளே நம்ம பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிட்டு மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, அந்த பாக்ஸோட சென்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் வரணும். இந்த மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்க உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த டாட்டோட உயரம் வந்து அந்த 3.5 இன்ச்சு வரும். நான் அந்த மாதிரி மார்க் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த உயரம் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதில் நம்ம 4 கிளாத்தையும் சேர்த்து வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். வெளியில் கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருந்தது வந்து வேஸ்ட்டு, அதை வந்து தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம பட்டியோட அளவு குறிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த பட்டி வளைவை மார்க் பண்ணி எடுத்துட்டு பட்டி வந்து ரெண்டாக சேர்ந்துருக்கும், அதையும் நம்ம வந்து கட் பண்ணி தனித்தனியாக பிரிச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த ஆம்குள்ளே கட் பண்ணணும். ஆம்குள் வந்து 4 கிளாத்தையும் சேர்த்து வச்சு மொதல் இருக்க ரவுண்டில் கட் பண்ணணும். அதுக்கப்புறமா ரெண்டாவது இருக்க ரவுண்டில் வந்து முன்பக்கத்தில் உள்ள 2 பீஸை மட்டும் கட் பண்ணணும். அடுத்தது முன்கழுத்தோட அந்த ரவுண்டு இதையும் நம்ம வந்து பொறுமையாக கட் பண்ணி அப்படியே விட்டுறலாம். இனி வந்து பின்கழுத்தோட உயரம் அகலம் எல்லாம் வரையணும். அதனால தான் நான் இந்த மாதிரி முடித்து வச்சுருக்கேன். இது வரைக்கும் நான் அந்த ஷோல்டரை பிரித்து விடவே இல்லை. இப்போ அந்த முன்கழுத்து கிளாத்தை கழுத்தில் கட் பண்ணி இருந்த பாருங்க, அதை அப்படியே எடுத்து சரியாக மடித்து போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு அளவு வந்து கரெக்டாக துல்லியமாக தெரியும். அதுக்காக டேப்பை வந்து ஷோல்டர்லேருந்து வச்சுட்டு முடிகிற இடம் ஒரு 8.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நெக்கோட அகலம் வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த இடத்துல இருந்து நம்ம கீழே மாற ஒரு 8.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த கார்னர்லேருந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு புள்ளி வச்சு இந்த மாதிரி ரவுண்டு வந்து போட்டுட்டேன். உங்களுக்கு இன்னும் அகலமாக வேணும் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் கூட அந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு நல்லா வளைவாக வரைஞ்சிக்கிடலாம். இது வந்து நார்மலான அளவு. இப்போ அந்த பின்னைக்கு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த ஷோல்டரோட ஜாயிண்ட் வந்து நமக்கு சரியாக தெரியணுங்கிறதுக்காக அந்த ஷோல்டர்லேயும் ரெண்டு ரெண்டு கட் கொடுத்துருக்கேன்.
இப்போ அந்த டாட்டெல்லாம் பிடிக்கிறதுக்கு குறித்து வச்சுருந்தோம் பாருங்க, அந்த டாட்டோட அந்த மார்க்கிங்கில் எல்லாமே நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் வந்து தைக்கும்போது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து டாட்டெல்லாம் பிடிக்கும் போது டேப் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இப்போ அந்த மார்க்கிங்கிலெல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சுட்டு அதை முன் பக்கத்தை வந்து ரெண்டாட்டே சேர்ந்து இருக்கும் பாருங்க, அதை வந்து நான் பிரித்து விட்டுட்டு போகிறேன். இது வந்து ரொம்ப கவனம், அடியில் இருக்கக்கூடிய கிளாத்தை பிரித்து விட்டுறக்கூடாது. அதனால் மேலே இருக்கக்கூடிய கிளாத்தை மட்டும் பிரிச்சணும். ஷோல்டர் வந்து ஒரே அளவில் தான் இருக்குது, மேலேருந்து கீழே வரைக்கும் நீளமாக வரும். அதில் நம்ம ஜாயின் பண்ணி தைக்க போகிறோம். அந்த டாட்டோட உயரம் முடிகிற இடத்துலலாம் நல்லா பாயிண்ட் ஊசியை எடுத்து அந்த இடத்துல நல்லா குத்தி விட்டோம் அப்படின்னா அடுத்த பக்கத்துலேயே அந்த மார்க்கிங் வந்து விழுந்துடும். அந்த இடங்களை லைட்டாக அப்படி வந்து புள்ளி வச்சு மார்க் பண்ணி விட்டுறலாம். அளவுகள் வந்து மாறி போகாமல் ஈஸியாக இருக்கும். இப்போ அதை பட்டியை அது கூட வச்சுட்டேன். நம்ம ஆம்கோல் ரவுண்டில் கட் பண்ணி எடுத்தோம் பாருங்கள், அதில் 2 பீஸ் வந்திருக்கும். அதை வந்து கிராஸாக கட் பண்ணி கழுத்துக்கு கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறதுக்கு எடுக்கணும். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். அந்த ஒரு கிளாத்து வந்து நம்ம முதல்ல மடித்து போட்டு கட் பண்ணும்போது ஆப்போசிட்டில் கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருந்தது பாருங்க, அதை வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குது, அந்த விளிம்பு பகுதியை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடிப்பு மடித்து நாலாக மடிச்சிருக்கேன். அதோட அந்த நுனியில் வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கோடு போட்டுட போகிறேன். இது இந்த இடம் வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கு மடித்து வைப்போம் இல்லையா, அந்த இடம்தான். அதுக்கு மேலே தான் நம்ம கையோட அந்த உயரம் வந்து வரும். இப்போ அளவு ப்ளவுஸில் வலது கையோட உள்பக்கத்தை வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம அந்த மார்க்கிங்க்கு மேலே அந்த அளவு ப்ளவுஸோட கையை வந்து எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா வெளிப்பக்கமாக அந்த தையலில் விட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணி வச்சுடணும். அதே மாதிரி இந்த உயரத்துலேயும் நம்ம அந்த தையல் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி சென்டரில் இந்த மாதிரி அந்த கிளாத்தை நல்லா விரித்து வச்சுட்டு அந்த கிளாத்து வந்து முடிகிற இடத்த கரெக்டாக கையை வச்சு நோட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு புள்ளி வச்சு அதை அப்படியே வரைஞ்சி விட்டுறலாம். கை வந்து கரெக்டாக வந்துடும். இதே மாதிரி நம்ம அளவு ப்ளவுஸ் இருந்தது சரியான அளவு அப்படின்னா இப்படியே வந்து கை கட் பண்ணிடலாம். அடுத்தது கைக்குழி கட் பண்ணுறதுக்காக அந்த மடிப்பு பக்கத்தில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதில் இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே வளைவு வர்ற மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி அளவுகளில் வரைஞ்சி விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த முதல்ல வரைஞ்ச பாருங்க அந்த இடத்தெல்லாம் கட் பண்ணிக்கிடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த கையோட மடிப்பு பகுதியில் ஒரு கட் கொடுத்துருக்கேன். உயரத்தை நம்ம மார்க் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாட்டு விரித்து வச்சிடலாம். விரித்து வச்சுட்டு இந்த ஒரு பக்கத்தில் வரக்கூடிய ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்து அந்த அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா வளைவு, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுவோம். அது முன்பக்கம் தெரியறதுக்காக சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சிடலாம். கட் பண்ணது எல்லாமே ஒரு பக்கத்தில் கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். அந்த ஆம்கோல் ரவுண்ட் கட் பண்ணதில் ஒரு 2 பீஸ் வந்தது பாருங்கள். இதை வந்து நல்லா அப்படியே விரித்து வச்சுட்டு ஒரு 1.25 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி கிராஸ் ஆட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். நல்லா கிராஸாக இருந்ததுன்னா மட்டும்தான் கழுத்தோட அந்த நம்ம வந்து தச்சு முடித்ததுக்கப்புறமா ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறம் அது வந்து இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு மேலே வராது. நீங்கள் ஒருவேளை நேர் பீஸ் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி கழுத்து தைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பீஸ் வந்து சீக்கிரமாக பிரிஞ்சு வரும். இப்போ ஒரு 4 பீஸ் வந்து அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், அதை எடுத்து வச்சாச்சு. இது வந்து நம்ம நெக்கோட அகலம் வந்து கட் பண்ணோம் பாருங்க, அந்த பீஸு. இதில் வந்து கொஞ்சம் வெளிப்பக்கமாக வெட்டி கழிச்சிட்டு ஒரு பீஸ் வந்து சின்னதாகவும் ஒரு பீஸ் வந்து பெருசாகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிச்சம் இருந்த கிளாத்தெல்லாம் நமக்கு பட்டியில் வச்சு தைக்க சரியாக இருக்கும். இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து 4 மடிப்பில் நம்ம வந்து மடித்து போட்டு அளவு ப்ளவுஸ்லாம் அளந்து அளந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ பிடிச்ச கொண்டுக்கே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தாலும் இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.